அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, பொறுத்தார் புவியாழ்வார், பொறுத்தார் புவியாழ்வார். நீங்கள் அத்துணை பேரும் இந்த அற்புதமான பழமொழியை கேட்டு அறிந்திருப்பீர்கள். பொறுத்து பொறுத்து உங்களுக்கு எந்த ஒரு காரியமும் நடக்கவில்லை என்று சொன்னால், அளவுக்கு மீறிய பொறுமை கூட சில சமயங்களில் மடத்தனம் ஆகிவிடும். அளவுக்கு மீறிய பொறுமை கூட சில சமயம் மடத்தனம் ஆகிவிடும். எனவே என் அன்பான சிவசுந்தங்களே, முடிந்தவரை பொறுத்திருங்கள், பொறுமையை காப்பாற்றுங்கள். முடியாத பட்சத்தில் துணிந்து நில்லுங்கள். உங்களுடன் ஈசன் நான் இருக்கின்றேன். முடியாத பட்சத்தில் துணிந்து உங்களது காரியங்களை செய்யுங்கள். நிச்சயமாக அதில் எந்த தவறும் நேராது. என்னுடைய அற்புதமான அருள் பார்வை உங்கள் மீது எப்பொழுதும் இருக்கும். உங்களுக்கான ஒரு நாள் நிச்சயமாக வந்து சேரும். நான் இருக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.